பேசி தீர்க்கக்கூடிய சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்கி கடைசி வரைக்கும் அவங்க சேர முடியாத மாதிரி ஆக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து நூற்றுல தொண்ணூறு சதவீதம் மேக்ஸிமம் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. காரணம், நம்மளோட ப்ராப்ளத்தை நம்ம மூணாவது மனுஷங்கிட்ட கொண்டு போகிறது தான். அப்போ கொண்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அப்படி சொல்ல வரல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குள்ளே நீங்கள் இந்த பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. உட்கார்ந்து பேசினா தீராத பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. பழைய கதையே நம்ம நினச்சிக்கிட்டு, ஆ அன்னைக்கு அவங்க அப்படி பண்ணாங்க, அன்னைக்கு இவங்க இப்படி பண்ணாங்க, பண்ணிட்டாங்க, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதே. ஃபேமிலி வேணும், சொந்தம் வேணும், அவங்க அவங்க உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உட்காந்து பேசணும்னு நினைப்பீங்க. இந்த இடத்துல ஈகோ பார்க்காம மனசு விட்டு பேசுங்க. கண்டிப்பாக தீராத பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு மூணாவது மனுஷங்கிட்ட போய் சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்கி கடைசி வரைக்கும் சேர்த்தே வைக்க முடியாத அளவுக்கு பிரித்து விட்டு போயிடுவாங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரிதான். சரியா? இதுதான் நீங்கள் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன்.